எம்மோ, எந்திரிச்சு போய் ரூபாய் எடுத்துட்டு வாமா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வருவோம்.
ஏட்டி, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்கா. ரூபா என்ன மரத்துல ஏட்டி காய்க்கும்? நான் என்ன கட்டு கட்டா ரூபாய பீரோல அடுக்கி வச்சிருக்கேன்?
ஆமா, அப்படியே ரூபா ஒண்ணும் இல்லாம பிச்சை எடுத்துட்டு இருக்க மாதிரி தான் உடனே சீனை போடுவா நீ.
இந்த பாரு மோளே, தேவையில்லாம என்னத்தையே பேசினேன்னு வச்சுக்கேன், 32 பல்லையும் தட்டி கையில தந்துருவேன் பாத்துக்க. சீனை போடாவலாம்ல சீனை, என்ன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கா இவா? என்ன என்னாச்சு? அம்மையும் மோளும் எதுக்கு காலையில இருந்து சண்டை போட்டு கிடக்குறியா? வா மருமோளே வா, சரியான நேரத்துக்கு தான் நீ வந்திருக்கா. காலையில இருந்து ரூபாய் எடு ரூபாய் எடு, வா போ வா போன்னு கிடந்து தொந்தரவு பண்ணிட்டே கிடக்காய் வா. என்னன்னு கேளு மருமோளே. என்ன நாத்து, என்ன பிரச்சனை, என்ன வேணும் உனக்கு? எதுக்கு காலையிலே அத்தை கிட்ட கிடந்து சண்டை போட்டு கிடக்கா?
எண்ணி, அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் பெருகுன்னு சொல்றாங்க. அதான் எங்க அம்மைட்ட வந்து ஒரு சின்ன தங்க நகை வாங்கித்தாமான்னு கேட்டேன். அதுக்கு போய் சண்டை போட்டு கிடக்கா காலையில இருந்து.
ஓஹோ, இதுதான் உனக்கு பிரச்சனையா? தங்க நகைக்காண்டி தான் இப்போ அத்தைகிட்ட அடி போட்டு கிடக்குறியா? ஏன் நாத்து, உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கேன், அதுக்கு பதில சொல்லு பாப்போம்.
என்ன அண்ணி?
நாத்து, அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் பெருகுன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் கடையில மட்டும் ஏன் தங்கத்தை விக்கிறாங்க?
அட ஆமா, இதை நான் யோசிக்கவே இல்லையே.
நல்லா கேளு மருமோளே, இப்படிதான் போன அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் பெருகுன்னு என்கிட்ட நகை வாங்கி கேட்டா. நானும் சரி புள்ள ஆசையா கேட்க வேண்டி நகையை வாங்கி கொடுத்தேன். அந்த நகை எங்கன்னு கேட்டா என் புருஷன் அடகு கடையில கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த லட்சணத்துல இந்த வருஷமும் நகை வாங்கி கேட்கா. வருஷம் வருஷம் நகையை வாங்கி அடகு கடையில கொண்டு போய் கேட்கா. தங்கம் பெருகுதாம்ல, இவளால எனக்கு வருஷம் வருஷம் கடன் தான் பெருகிட்டே போகுது.